காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 43. ஒரு ஸ்லோகம் போதும். மித்யா அபவாதம் போகவும் நாலாம் பிறை பார்த்த தோஷம் போகவும் சியமந்தகமணி சரித்திரத்தை முழுக்க பாராயணம் பண்ண முடியாவிட்டாலும் அந்த கதையை மனசிலாவது நினைத்து பார்க்க வேண்டும். அதோடு இதிலே ஒரு ஸ்லோகத்தை மட்டும் சொல்லிவிட வேண்டும். சமந்தகம் என்ன ஆச்சு என்று தெரியாத மாதிரி நரலீலையில் பகவான் துப்பு துலக்கி கொண்டிருந்த போது நடந்ததையெல்லாம் அவருக்கு வெட்ட வெளிச்சமாக்குவதாக ஜாம்பவதி ஒரு ஸ்லோகம் பாடினாளே, அந்த கீ ஸ்லோகத்தை தான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லும் போதே, அதாவது சிம்ஹ பிரசேனம் அவதீத் சிம்ஹோ ஜாம்பவதாகதக சுகுமாரக மாரோதீதவ ஹேஷ சமந்தக, இதை சொல்லும் போதே தன்னால் முன்னும் பின்னுமாக இந்த உபாக்கியானம் முழுக்க நினைவு வந்துவிடும். இரண்டாம் வரி நமக்கே சொல்கிற மாதிரி ஆறுதலாக இருக்கிறது. சுகுமாரக மாரோதி, அழாதேடா குழந்தை சுகுமார என்று ஜாம்பவானின் பிள்ளையுடைய பெயரை சொல்லி கூப்பிட்டாலும் சுகுமாரன் என்றால் நல்ல பிள்ளை என்று அர்த்தமானதால் அது நமக்கும் பொருந்தும். தவ ஹேஷ சமந்தக, மணி உனக்கேதான், பிள்ளையார் என்கிற மணி, கண்ணன் என்கிற மணி, இரண்டு மணியையும் நமக்கே நமக்குத்தான். அவர்களுடைய அருள் இருக்கும்போது நாம் எதற்கும் அழ வேண்டாம். பூஜையிலேயே இந்த ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும் என்று விரத முறைகளை விவரிக்கும் விரத சூடாமணி கல்பத்தில் சொல்லியிருக்கிறது.